அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டியிலிருந்து கரெக்டாக ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பஞ்சாயத்து மண் பாதிலேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஏக்கராங்க. அஞ்சு ஏக்கரா பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி நல்லா ஜலமூல இழுத்து அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா பழைய ஒரு ஓட்டு வீடு ஒன்று வருங்க. இதான் அந்த வீடுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டு வச்சுருக்குறாங்க. ஒரு சைடு மட்டும் நம்ம கம்பி வேலி போட்டால் நம்ம லேண்டு ஃபுல்லாகவே கவர் ஆயிருங்க. இந்த லேண்டுக்காரர் எதுவுமே டெவலப்மெண்ட் பண்ணலிங்க, அப்படியே வச்சுருக்கிறாங்க. எம்டி பூமியாகவே வச்சுருக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தோப்புக்குதுனுங்க. நம்ம ஒரு தோப்பு பண்ணுறக்கு, இல்லை ஒரு கோழி பண்ணை ஓடுறக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எதுக்கு வேணாலும் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி எட்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னு நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.